நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு ஆகும். அவற்றுள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த வகையில் கிருஷ்ண பரமாத்மா பிறந்த rohini நட்சத்திர நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த நட்சத்திரத்தில் திருமணம் செய்து கொண்டால் மிகச் சிறப்பு என ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அவ்வாறான இந்நன்னாளில் பிறந்த ஆண்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டிருப்பர் என அறிந்து கொள்வோம். சாஸ்திரங்களை கற்றுக்கொண்டு வாழ்வின் அர்த்தத்தை உணர்ந்தவராய் ஆன்மீக வாழ்க்கைக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்தவர்களாக இருப்பார்கள். ஆச்சாரத்துடனும் விரதங்களை முறையே கடைப்பிடிப்பவர்களாகவும் இருப்பர். சத்துள்ள உணவுகளை உண்பதில் அதிக ஈடுபாடு இருக்கும். கூர்மையான அறிவுடன் அழகான தோற்றத்துடன் காணப்படுவர். தன் உயிருக்கே ஆபத்து நேரிடும் என்ற நிலையிலும் கூட மெய் தவிர்த்து பொய் பேசாதவர்களாக இருப்பார்கள். தன் தாய் மொழியை தேனொழுக பேசுவார்கள். பிறர் அறிவுரைகளை கேட்காமல் தன் எண்ணத்தின்படியே நடக்கக்கூடியவர்கள். ஆனால் பிறரை மதிப்பதிலும் அவர்களை வரவேற்பதிலும் சிறந்து விளங்குவார்கள். எல்லோரிடமும் அன்பாக பேசக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தனக்காகவோ தன் சுற்றத்தாருக்கோ தன் குடும்பத்துக்காகவோ நீதி நெறியை புறக்கணித்து அநீதியான வழிகளில் செல்லவோ அநீதியான காரியங்களில் ஈடுபடவோ அஞ்சுபவர்கள். அநீதிக்கு துணை போக மாட்டார்கள். அமைதி வழியையே விரும்புபவராய் திகழ்வர். இந்த rohini நட்சத்திரத்தில் பிறந்த ஆடவர்கள் பெண்களிடத்தில் தகாது நடப்பதோ, தான் கைப்பிடித்த மனைவியை தவிர்த்து பிற பெண்களை பார்ப்பதோ, என் மனதால் கூட நினைக்கவோ கூட நினைப்பதையோ பாவம் என்ற ஒரு நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஏக பத்தினி விரதனாக ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டில் உறுதியாக இருப்பார்கள். மேலும் இது போன்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் என அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.